السلام عليكم ورحمة الله وبركاته. தனிமையிலும் அச்சப்படுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்ற போது, யா அல்லாஹ், மறைவிலும் வெளிப்படையிலும் உன்னுடைய பயத்தை நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கிறேன் என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு நசாயி என்ற நூலிலே ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய கடைசி முடிவு நல்லதாக அமைவதற்கும் கெட்டதாக அமைவதற்கும் மிகவும் காரணமாக அமைவது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறைதான். தனிமையில் நாம் மாத்திரம் இருக்கின்றோம். நாம் செய்கின்ற குற்றங்களை நம்மை தவிர வேறு யாருக்கும் அறிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பில்லை. யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்து ஒருவர் அந்த நொடியிலேயே ஏதாவது குற்றச் செயலில் ஈடுபட்டால் அது பட்டவர்த்தமாக அறியப்பட்டுவிடும் என்கின்ற விவரங்களை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடன் அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான். நீங்கள் உங்கள் உள்ளங்களில் மறைத்து வைத்திருப்பதையும் வெளிப்படையாக செய்வதையும் அல்லாஹுவாகிய நான் மிகவும் அறிந்தவன். அல்லாஹ் கண்கள் செய்யும் மோசடிகளையும் உள்ளங்களில் மறைத்து வைத்திருப்பதையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது, நபியே, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தையும் நிச்சயமாக அல்லாஹ் அறிகிறான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அவர்களில் மூன்று பேர்கள் கூடி பேசும் ரகசியத்தில் அல்லாஹ் நான்காவதாக இல்லாமல் இல்லை. ஐந்து பேர்கள் கூடி பேசும் இரகசியத்தில் அல்லாஹ் ஆறாவதாக இல்லாமல் இல்லை. இதைவிட குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ உள்ளவர்கள் கூடி பேசும் இரகசியத்திலும் அல்லாஹ் அவர்களுடன் இல்லாமல் இல்லை. இவ்வாறு அவர்கள் எங்கிருந்த போதிலும் ரகசியம் பேசினால் அல்லாஹ் அவர்களுடைய இரகசியங்களை அறிந்து கொள்கிறான். பின்னர் அவர்கள் செய்தவற்றை பற்றி அவர்களுக்கு மறுமை நாளிலே அறிவித்து அதற்குண்டான கூலியை வழங்குகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு சூரத்துல் முஜாதலா வசனம் ஏழில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி. நாம் என்னதான் வெளிப்படையாக நல்ல பல காரியங்களை செய்தாலும் நல்லவர்களாக வலம் வந்தாலும் தனிமையில் மறைவான சூழலில் இருக்கும்போது அல்லாஹ்விற்கு பயப்பட்டு நடக்கவில்லை என்றால் நாளை மறுமையில் நாம் அடைகின்ற கைசேதம் குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார்கள். எனது சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தாரை நான் அறிவேன். மறுமை நாளில் திஹாமா என்னும் மலைகள் அளவுக்கு நன்மைகளுடன் அவர்கள் வருவார்கள். அவர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் பரப்பப்பட்ட புழுதியாக ஆக்குவான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அந்த இடத்திலே தன் தோழர்களை பார்த்தபோது, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருப்பதற்காக அவர்களை பற்றி எங்களுக்கு கூறுங்கள், அவர்களை எங்களுக்கு தெரியாது என்று நபித்தோழர்கள் கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களின் சகோதரர்கள், உங்களை சார்ந்தவர்கள், நீங்கள் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவதை போன்றே அவர்களும் இரவு வணக்கம் புரிவார்கள். ஆயினும் அல்லாஹ் அல்லாஹுடைய தடைகளை மீறுவதற்காக சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு வாய்த்தால் அல்லாஹ் தடை செய்தவற்றை செய்து விடுவார்களே, அவர்கள்தான் அந்த கூட்டத்தினர்கள் என்று தெளிவுபடுத்திய இந்த செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டு இப்னு மாஜா என்ற நூலிலே நான்கு இரண்டு நான்கு ஐந்து என்ற எண்ணிலும் மூன்று நான்கு நான்கு இரண்டு என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய தனிமை வாழ்க்கை எப்படி அமையப்பெற வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்வியல் சூழலை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு.